வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக செல்வோர் பலர் தவறான முடிவெடுத்து தமது உயிரை மாய்த்துக் கொள்வதாக அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் தனது தாயாரின் கண்முன்னே இளைஞரை நிர்வாணமாக்கி தாக்கிய சம்பவம் தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து வெளியாகும் பதிவுகள் தொடர்பில் முறைப்பாடு. மன்னார் காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்த தீர்மானம். காதல் கைகூடாமையினால் பதின்ம வயது மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. அகதிகளாக இந்தியாவில் தங்கியிருந்து நாட்டிற்கு வருகை தந்த தம்பதியினர் கைது. ஐநூறு போதை மாத்திரைகளுடன் இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் கைது. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் இறுதி ரந்தோலி பெரஹெராவிற்கான ஏற்பாடுகள் முன்னெடுப்பு. பொரளை சகஸ்புரவில் உள்ள ஸ்ரீசர உயன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு எட்டு நாற்பது மணியளவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஐந்து பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஸ்கூட்டர் வகை மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியினால் இத்துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரஹெராவின் இறுதி ரந்தோலி பெரஹெரா இன்றிரவு ஆறு ஐம்பத்தி ஒரு மணிக்கு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை முப்பதாம் தேதி முதல் கும்பல் பெரஹெராவுடன் தொடங்கிய இத்திருவிழா கடந்த ஒன்பது நாட்களாக வீதி வலம் வந்து இன்று பத்தாவது நாளாக இறுதி ரந்தோலி பெரஹெராவுடன் நிறைவடையும் என தியவடனே நிலமே பிரதீப் நிலங்கதெல தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் பங்கேற்கும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இலங்கை ரயில்வே திணைக்களம் விசேட ரயில் சேவைகளையும் முன்னெடுத்துள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் மாத்தளை ஆகிய பகுதிகளில் இருந்து இன்று விசேட ரயில் சேவைகள் செயற்படுத்தப்படும் என ரயில்வே பொது மேலாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இலங்கை போலீஸ் இறுதி ரந்தோலி பெரஹெராவிற்கான விரிவான பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டத்தையும் அமுல்படுத்தியுள்ளது. வீதி தடைகள், வாகனங்கள் மற்றும் பொதுமக்களை சோதனை செய்தல், சுற்றுலா பயணிகளுக்கு வழிகாட்டுதல், வாகன நிறுத்தும் வசதிகள் உள்ளிட்டவையும் இவற்றுள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பெரஹெரா பாதைகளில் ட்ரோன் இயக்கங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இறுதி ரந்தோலி பெரஹெராவில் அலங்கரிக்கப்பட்ட யானைகள், பாரம்பரிய கண்டிய நடன கலைஞர்கள், தீச்சாலை நிகழ்ச்சிகள் மற்றும் இசைக்குழுவினர் பங்கேற்கவுள்ளனர். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று நீர்வெட்டும் விழா மற்றும் பகல் பெரஹெராவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டி எசல பெரஹெரா முடிவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது ஐநூறு போதை மாத்திரைகளுடன் இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் சுன்னாகம் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் பேரில் சுன்னாகம் நகர் பகுதியில் விற்பனை செய்வதற்காக எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படும் ஐநூறு போதை மாத்திரைகளே இவ்வாறு கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை ரயில் நிலையத்தில் நேற்று யுவதி ஒருவர் ரயிலில் சிக்குண்டு ஒரு காலை இழந்துள்ளார். குறித்த யுவதி தாமதமாக வந்ததால் புறப்படத் தொடங்கிய ரயிலில் ஏற முயன்ற போதே கால் தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதனால் அவரது கால் ஒன்று ரயிலில் சிக்கி துண்டாகியுள்ளது. படுகாயமடைந்த யுவதி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சையின் மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகள் நேற்றிரவு வெளியிடப்பட்டுள்ளது. பெறுபேறுகளை இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களான W W W dot D O E N E T S dot L K அல்லது W W W dot results dot exams dot G O V dot L K என்ற இணையதளத்தினூடாக பார்வையிட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைக்கு குறிப்பிட்ட காலத்தில் விண்ணப்பிக்க முடியாதவர்கள் ஆகஸ்ட் ஏழு முதல் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை இணையதளங்களின் ஊடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumara Liyanage குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் இருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக வருகை தந்த கணவர் மற்றும் மனைவி ஆகியோர் விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இண்டிகோ விமானம் ஆறு இ பதினொன்று எழுபத்தி ஏழு சென்னையில் இருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த விமானத்திலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தம்பதிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தலைமன்னாரில் இருந்து இந்தியாவிற்கு படகு மூலம் பயணம் செய்து தமிழ்நாடு மண்டபம் அகதி முகாமில் தங்கியிருந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் விமானம் மூலம் அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான இருவரும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நடத்திய விசாரணைகளின் பின்னர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தனது காதல் கைகூடாமையினால் பதின்ம வயது பாடசாலை மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
மொனராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நக்கல்ல பதினாறாவது மைல்கல் பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியான பதிமூன்று வயதுடைய சிறுமியே இவ்வாறு தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுமியின் தாய் சுமார் நான்கு வருடங்களுக்கு முன்பு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றுள்ளார். இந்நிலையில் தனது பாட்டி மற்றும் தந்தையுடன் வசித்து வந்த நிலையில் மாணவி அப்பகுதியில் உள்ள இளைஞர் ஒருவருடன் காதல் உறவில் ஈடுபட்டுள்ளார். குறித்த இளைஞன் மாணவிக்கு கைத்தொலைபேசி ஒன்றையும் பரிசளித்துள்ளார். இந்த விவகாரம் தந்தைக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் தனது மகளை எச்சரித்ததுடன் கைத்தொலைபேசியை வாங்கி உடைத்துள்ளார். இதனால் மனமுடைந்த மாணவி பாட்டியின் வீட்டில் தனியாக இருக்கும்போது படிப்பதாக கூறி அறையின் கதவை மூடிக்கொண்டுள்ளார். நீண்ட நேரமாகியும் பேத்தி வெளிவராமையினால் அச்சமடைந்த பாட்டி கதவை தட்டி அயலவர்களின் உதவியுடன் கதவை உடைத்து பார்த்தபோது அறையின் உள்ளே தனது உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் சிறுமி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த சிறுமி எழுதிய கடிதம் ஒன்று அறையில் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மொனராகலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஈஸ்டர் தாக்குதல்களில் ஈடுபட்ட ஒருவருக்கு நில மேலாளராக பணியாற்றிய நபரும் மற்றுமொரு நபரும் சிறப்பு அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களிடம் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான மதிப்புடைய பத்து கிலோகிராம் குஷ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆறாம் தேதி மாலை கோதட்டுவ போலீஸ் பிரிவின் மணியமுள்ள பகுதியிலும் கடுவெல தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகிலும் சிறப்பு அதிரடிப்படையின் சிறப்பு தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கடத்தல் மூலம் பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து கிலோகிராம் நூற்று ஐம்பத்தி நான்கு கிராம் குஷ் போதைப்பொருள், ஒரு கையடக்க தொலைபேசி மற்றும் ஒரு லட்சம் பணத்துடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதற்கிடையே கடத்தல் மூலம் பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து கிலோகிராம் நூற்று ஆறு கிராம் குஷ் போதைப்பொருள், கார் ஒன்று மற்றும் ஒரு லட்சத்து ஐம்பதினாயிரம் ரூபாய் பணத்துடன் மற்றும் ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் கோதட்டுவ மற்றும் கொழும்பு பதினான்கு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். இவர்கள் முப்பத்தி ஐந்து மற்றும் அறுபத்தி நான்கு வயதுடையவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குற்றப்புலனாய்வுத் துறையினரால் கைது செய்யப்பட்டு ஒரு வருடம் எட்டு மாதங்கள் தடுப்பு காவல் உத்தரவை பெற்ற பின்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ளார். இச்சந்தேக நபர் ஈஸ்டர் தாக்குதல்களில் ஈடுபட்ட ஒருவருக்கு நில மேலாளராகவும் பணியாற்றியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சிறையில் உள்ள தெமட்டகொட சமிந்தவின் முக்கிய உதவியாளரான சப்பா என்ற நபரிடமிருந்து போதைப்பொருள் பெறப்பட்டதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். மூதூர் பச்சனூர் சந்தையில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை கார் மற்றும் டிப்பர் வாகனங்கள் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காரில் பயணித்த தோப்பூரைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்த நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சகல தரப்பினருடன் கலந்துரையாடி தீர்வு காண்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின் உற்பத்தி திட்ட விவகாரம் தொடர்பில் இன்னமும் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதி தலைமையில் விசேட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கும் இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் எல்மனைட் கனிய வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் விசேட கலந்துரையாடல் மின்சாரத்துறை அமைச்சர் அருண் கருணாதிலக்க தலைமையில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பகிரப்படும் பதிவுகள் தொடர்பாக ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரம் சட்டத்தரணி அகலங்க உத்வத்தே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த பதிவுகள் ஜனாதிபதியின் நற்பெயர் மற்றும் அவரது குணத்திற்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கில் தவறான வழியில் அவதூறான உள்ளடக்கத்தை கொண்டிருப்பதாக முறைப்பாட்டை அளித்த சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இதற்கமைய இப்பதிவுகளுக்கு பொறுப்பான சமூக ஊடக கணக்குகளை செயற்படுத்துபவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இப்பதிவுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை என்பதுடன் சமூகத்தை தவறாக வழிநடத்தும் எனவும் சட்டத்தரணி அகலங்க உத்வத்தை தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி பகுதியில் தேயிலை வெட்டும் கத்தியினால் தனது மனைவியின் கழுத்தை வெட்டி கொலை செய்த கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் முறையற்ற உறவின் காரணமாக இடம்பெற்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பரமசிவம் காளியம்மா எனவும் இவர் மூன்று பிள்ளைகளின் தாய் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் இரத்தினபுரி தெல்வெல பகுதியைச் சேர்ந்தவராவார். குறித்த பெண் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரின் கணவர் தேயிலை வெட்டும் கத்தியுடன் சென்று குறித்த பெண்ணை ஓட ஓட விட்டு வெட்டியதாகவும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இப்பெண் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுமார் நூறு மீட்டர் தூரம் ஓடிய போதிலும் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியாமற் போயுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தனது மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தமிழர்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தவே முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்னவை அரசாங்கம் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கும் கருத்துக்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். முன்னாள் கடற்படை தளபதியை கைது செய்த போது புலம்பெயர் தமிழர்களின் தேவைக்காக அவர் கைது செய்யப்பட்டதாக ஊடக மாநாடுகளை நடத்தி தெரிவித்து வருகின்றனர். நீதிமன்ற தீர்ப்பின் மூலமே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் விசாரணைகளுக்கமைய அவருக்கான தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அவரை கைது செய்து தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை திருப்திப்படுத்த அரசாங்கம் முனைகின்றது என கூறுவது விந்தையான செயற்பாடு எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். குறித்த நபருக்கு எதிராக கோட்டாபாய அரசாங்கம் உள்ளிட்ட முன்னைய அரசாங்கங்கள் பல பயண தடைகளை அவருக்கு எதிராக விதி விதித்திருந்தது எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை நிர்வாணமாக்கி அவரது தாயின் கண் முன்னால் கட்டி வைத்து தாக்கிய கும்பலின் பிரதான சந்தேக நபரை எட்டு மாத காலப்பகுதி கடந்தும் போலீசார் கைது செய்யாது அசம்பந்தமாக செயற்படுவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். பிரதான சந்தேக நபருக்கும் வடக்கிலுள்ள போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் மிக நெருங்கிய தொடர்புகள் காணப்படுவதனால் போலீசார் அந்நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் அந்நபரை கைது செய்ய முயற்சித்த போதிலும் உயர் அதிகாரிகளின் அழுத்தம் காரணமாக அவரை கைது செய்யவில்லை எனவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தமது நலன் சார்ந்து மூத்த சட்டத்தரணி ஒருவரையும் நியமித்துள்ளனர். அத்துடன் அவரூடாக யாழ் நீதவான் நீதிமன்றில் குறித்த வழக்கினை நகர்த்தல் பத்திரம் ஊடாக விசாரணைக்கு எடுத்து போலீசார் பிரதான சந்தேக நபரை எட்டு மாத காலம் கடந்தும் கைது செய்யாது அசம்பந்தமாக செயற்படுவதாக மன்றின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபரை இதுவரையான காலப்பகுதி வரையில் கைது செய்யாதமைக்கான காரணம் தொடர்பில் மன்றிற்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. இரு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சினையில் கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞரை அவரது தாய்க்கு முன்னால் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக்கி சித்திரவதை புரிந்து கட்டி வைத்து மிக மோசமான முறையில் தாக்குதல்கள் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் சித்திரவதை மற்றும் தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது தாக்குதல்தாரிகள் அவற்றை கையடக்க தொலைபேசியில் காணொலி மற்றும் புகைப்படங்களாகவும் பதிவு செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் சுமார் பதினைந்து பேர் வரையில் அடையாளம் காணப்பட்டதுடன் இவர்களுள் ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் ஏனையவர்கள் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த பதினான்கு வருடங்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக சென்ற நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி நான்கு இலங்கையர்கள் பல்வேறு காரணங்களால் உயிரிழந்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. இவர்களுள் மூவாயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பது ஆண்களும் ஆயிரத்து அறுநூற்று பதினைந்து பெண்களும் உள்ளடங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு அமைவாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே இந்த தகவலை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்கு சென்றவர்களுள் அதிகமானோர் இயற்கை மரணம் எய்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைத்தொழில் மற்றும் நீரில் மூழ்குதல் போன்ற விபத்துக்களால் நானூற்று இருபத்தி எட்டு பேரும் வீதி விபத்துக்களால் நானூற்று நாற்பத்தி ஆறு பேரும் உயிரிழந்துள்ளதுடன் முன்னூற்று எழுபத்தி ஏழு பேர் தவறான முடிவெடுத்து தமது உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் அறுபத்தி ஒரு இலங்கையர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களுள் அதிகமானோர் கொழும்பு, காலி, கம்பஹா, கண்டி, களுத்துறை, குருநாகல் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற மருமகனை கட்டையால் அடித்து கொலை செய்த மாமியார் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மது பழக்கத்திற்கு அடிமையான குறித்த நபர் மது போதையில் வீட்டிற்கு சென்று உறக்கத்தில் இருக்கும் அறுபது வயதுடைய தனது மாமியாரை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார்.
இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட மாமியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று சில தினங்களுக்கு முன்பு வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் மதுபோதையில் வீட்டிற்கு சென்ற குறித்த நபர் மாமியாரிடம் அத்துமீற முயன்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாமியார் அருகில் இருந்த கட்டையை எடுத்து மருமகனை தாக்கியுள்ளார். இதில் தலையில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் இந்தியாவின் தெலுங்கானா பகுதியில் இடம்பெற்றுள்ளதுடன் மாமியாரை கைது செய்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.